உங்களோட வாழ்க்கை வந்து ஓகேவாக போகுதா? எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குன்ற மாதிரி நினச்சிருக்கீங்களா? நானும் அப்படி தான் நினச்சேன். வாழ்க்கை நமக்கு ஒரு பஞ்ச் கொடுக்குற வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் நம்ம கையில் தான் இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், பிளான் இருக்குது, எல்லாமே இருக்குது, சக்ஸஸ் தான் வரும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆனால் நம்மளோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்லேயே லாஸ் தான், அன்எக்ஸ்பெக்டடாக வந்திருக்கும். டோட்டல் மூடே வந்து பிரேக் ஆகிடும். அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, எஃபர்ட் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. லைஃப்பில் நமக்கு ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னா அது உனக்கு ரெடியாக இருக்கணும். அது வர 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 லேட் ஆகலாம். அது வரைக்கும் நம்ம ஃபுல் கான்ஃபிடென்ட்டில் இருக்கணும். நாலு பேர் நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஆனால் ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னா நம்மளை பற்றி டவுட் பண்ணுவாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோன்ற மாதிரி தோண வைப்பாங்க, நாளைக்கு என்னாகும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வைப்பாங்க. இப்போ உங்கள் லைஃப்பில் கூட நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உங்களை விட நான் கஷ்டப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லலை. ஆனால் கஷ்டப்படுறது காமன் தான், அதை ஓவர் கம் பண்ணுறது தான் கரேஜ். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் அந்த லாஸை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இன்னொரு ஐடியா இருக்குது அப்படின்ற மாதிரி நான் என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஆனால் அந்த ஃபீல்டில் நான் நிற்காமல் இருக்கேன். ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் இல்லை, எனக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களோட பிளான் வந்து ஒர்க் ஆகலைன்னா ஃபைன் தான், நீங்கள் தப்பு இல்லை. சம்டைம்ஸ் லைஃப் நமக்கு வந்து நம்மளோட பிளானை வந்து மாற்றி விடும். ஆனால் உங்கள் பிலீஃபை நீங்கள் வந்து மாற்றிக்காதீங்க. நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. Because உங்கள் சைடில் நீங்கள் நிற்கணும், வேறு யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. ஸோ லைஃப்பில் வந்து ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, கொஞ்ச நாள் கழித்து கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிற ஒரு ஹோப் வச்சுருங்க. கான்ஃபிடென்ஸை வந்து எப்போவுமே இழந்துடாதீங்க. ஓகேவா? Thank you.